20 லிட்டர் கவுஸ், 20 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுகள் பார்த்திங்கன்னா இருக்கா? சரி, அப்படி இருந்தால் அதுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கீழே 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 இருந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரெண்டு கமெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். 20 லிட்டர் கறக்கிற மாடு இருக்கான்னு கேட்டால் கட்டாயமாக இருக்குது. எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க? எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்மக்கிட்ட கூட ஒரு சில மாடுகள் இருக்குது. அந்த மாடுகளுக்கு தீவனம் அப்படின்றத கொஞ்சம் கூடுதலாக தாங்க கொடுக்கணும். அதையும் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஃபீட்ஸ் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். அப்போனா இப்போ 20 லிட்டர்னால் எந்த மாதிரி 20 லிட்டருன்னு கேட்குறீங்களா? ஓகேங்களா? இப்போ மோஸ்ட்லி காலை மாலை இரு நேரமும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற குவான்டிட்டி ஆஃப் மில்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? மோஸ்ட்லி 20 லிட்டர் மில்க் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மாடுகள் பார்த்திங்கன்னா ரேட் வந்து அதிக அளவில் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு அப்போனா 1 லேக் டச் ஆகிடும். அந்த கவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1 லேக் டச் ஆகாமல் நீங்கள் அந்த மாதிரி கவுஸை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. Because இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பார்த்திங்கன்னா அந்த ரேஞ்ச் வந்துடும். நம்மக்கிட்ட இருக்கிறதே பார்த்திங்கன்னா 1, 1.20 அது மாதிரி போய் நம்ம சப்போஸ் இப்போ மாடு பார்க்க போகிறாங்களா, அது மாதிரி இடத்துல சொல்லுவாங்களா வியாபாரிங்க வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா, அது மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தம்பி அதோட மில்க் குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 23, 24, 20 அது மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் அது கரெக்டாக அந்த எக்ஸாக்ட் சொன்ன அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் அங்கே தான் ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி சொல்கிறவங்க ஃபுல்லாக ஒரு வியாபாரிகள். அவங்க வந்து மாட்டை வந்து பால் கறந்து ஒரு நாளும் ஊற்றுனது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மாட்டை ஒரு ஆள்கிட்ட ஒரு ஃபார்மர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அவங்க வளர்த்துவாங்க. ஒரு மாதம் இல்லைன்னா அந்த ரேஞ்சில் வளர்த்திட்டு நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இவ்வளோ குவான்டிட்டி இருக்கும். அவங்க ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி தீவனம் கொடுத்தா கறக்கும், கொடுக்க வேண்டியதை கொடுத்தா கறக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குதா அப்படின்றத நாம் தான் பார்த்து வாங்கணும். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகள் வந்து கறந்துடும், அவங்க சொல்கிற அளவுக்கு சொல்கிற தீவனம் கொடுத்தா கறந்துடும். ஆனால் ஒரு சில மாடுகள் என்னென்னா அதோட உடல் தகவமைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அதோட மில்க் குவான்டிட்டி என்பது சுத்தமாக இருக்காது, பாலோட அளவு. அது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த 9 மாதங்கள் அது திரும்பவும் ரீஇன்ஜெக்ஷன் பண்ணி நம்ம செனை பண்ணி நெக்ஸ்ட்டு கண்ணுக்கு தான் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தான் ஏறும். நீங்கள் தலசங்கன்றுலேயே 20 டார்கெட் வச்சு வாங்க போனீங்கன்னா ஓப்பனாக சொல்கிற லாஸ் ஆகிடும். நீங்கள் ஒரு மூன்றாவது ஈத்து அது மாதிரி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா தலசங்கன்று விலையும் அதிகம், ப்ளஸ் கேரண்டி யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. இதை ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க இது பாசிபிள் இருக்குது, பாசிபிள் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாசிபிள் நம்ம பர்சனலாக வாங்கிட்டு வந்ததில் 22, 20 அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. 17, 16 அந்த அளவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஒன்று கூட எனக்கு தெரிஞ்சு நாம் வாங்கிட்டு வந்ததில் பர்சனலாக நான் பார்க்கல. சப்போஸ் இருந்தாலும் அது மூன்றாவது ஈத்துக்கு மேலே தான் இருக்கும். சரிங்களா? தலசங்கன்று அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டரில் கிடைக்க வாய்ப்பில்லை. சரிங்க, இதுதான் 20 லிட்டர் மாடை செலக்ட் பண்ணுற ப்ரொசீஜர் வழிமுறைகள். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தீவனம் ஃபீட்ஸ், ஓகேங்களா? ஃபீட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஃபீட்ஸும் நார்மலாக கொடுக்குறது தான். இப்போ பெல்லட்ஸு, அப்புறம் இந்த மக்காச்சோள மாவுன்றது நாம் வந்து ஓனாக ப்ரிப்ரேஷன் பண்ணுறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீவனமும் இப்போ நிறையா சைடு பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா பருத்தி விதை வந்து இந்த திருப்பூர் சைடு பார்த்திங்கன்னா பருத்தி விதை வந்து விலை கம்மியாக கிடைக்கும். அது போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சைடெலாம் கேட்டிங்கன்னா விலை ரொம்ப ஹையு. அதேமாதிரி கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்க வகையான தீவன வகைகள் இருக்குது. இப்போ நம்ம சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீவனத்தோட விலை வந்து கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அந்த பொருட்கள் வந்து நம்ம பகுதியில் அதிகமாக விளையுது. அது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா விலை கம்மியாக கிடைக்கும். நம்மளுக்குலாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவோம். இறக்குமதி செய்யும் போது பார்த்திங்கன்னா அதோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப டாப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம தீவனத்தை வாங்கி செலவு பண்ணி மாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் செலவு அதிகமாக தான் போகும், சரிங்களா? அதனால் கிடைக்கிற தீவனம் என்னவோ இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு திப்பி, பீர் பூசா இதெல்லாம் பார்த்திங்கன்னா போடலாமா அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருக்கீங்க. எல்லாமே ஒரு லிமிட்டோடு கொடுக்கலாங்க. கிழங்கு திப்பி ஆகட்டும், பீர் பூசா ஆகட்டும், எல்லாமே ஒரு ஆரமாக கொடுத்துட்டு வரலாம். அதுக்குன்னு பால் கறக்கணும்னு எடுத்து அதையே கொட்டிகிட்டு இருந்தாங்கன்னா மாடோட லைஃப் வந்து குறையும், ஓகேங்களா? எந்த ஃபீட்ஸாக இருந்தாலும் சரி, பெல்லட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு இப்போ ஒரு நேரத்துக்கு நம்ம எத்தனை கேஜி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 2 kg அதுக்கு மேலே போகும்போது என்ன ஆகுதுன்னா மாடோட அந்த ஓப்பனாக சொன்னால் பெல்லட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லிமிட்டேஷனாக கொடுத்துட்டு போயிடுங்க. பெல்லட்டை பற்றி அவ்வளோ பேச வேணாம், ஒரு லிமிட்டாக கொடுத்துருங்க பெல்லட்ஸை மட்டும். மற்றபடி நம்ம ஓனாக ப்ரிப்ரேஷன் பண்ணுறோங்க பார்த்தீங்களா, மக்காச்சோளம், பருத்தி விதை, அப்புறம் இந்த பலதானியங்கள் போட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒன்றுமே இஷ்யூ கிடையாது. மூக்கல்ல போட்டு அதெல்லாம் காமனாக அரைச்சி போகிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஏன்னா அதில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எந்த விதை இதுவுமே கலக்கலை, நம்ம டேரெக்டாக தானியங்களாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதை ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம மிஷின் வச்சுருக்கோங்க பார்த்தீங்களா, அதிலே கூட அரைச்சி நம்ம ஊற வச்சு மாட்டுக்கு கொடுத்துட்றோம். முடிஞ்ச அளவு நீங்கள் மக்காச்சோள விதையை அரைச்சி போட்டாலுமே ஊற வச்சு போடுங்க. Because அதோட குவான்டிட்டி, அதோட அளவு பார்த்திங்கன்னா இப்போ ஊற வைக்கும் போது ஒரு டப்பா ஊற வைக்கணும்னா நல்லா உப்பி பார்த்திங்கன்னா நல்லா குவான்டிட்டி நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக அந்த புளிப்பு சுவையை ஏற்படுத்தும் போது பார்த்திங்கன்னா மாடுகள் சடான்னு குடிச்சிடும், சரிங்களா? அதனால் இதை ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். 20 லிட்டர் மாட்டுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி முறையில் தான் நம்ம வந்து பெல்லட்ஸ் கொடுத்துட்ருக்க முடியும். அதுக்குன்னு 20 லிட்டர் பார்த்திங்கன்னா உங்களால் எத்தனை நாள் ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு 20 லிட்டர் கறக்குது அப்படின்னா ஒரு 3 மாதம் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சென ஊசி போட்டங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் HF பொறுத்த வரைக்கும் 6 மாதம் பாலோட கறவை ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில மாடுகள் மட்டும்தான் அதுக்கும் டிக்கம், ஓகேங்களா? மற்ற மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அதோட குவான்டிட்டி கீழே வந்துட்டு ஃபுல்லாக டவுன் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிற மாடுகள் வந்து நம்மளால் ஒன்றும் பார்க்க முடியாது, ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அதான் ஸ்டாண்டர்டாக இருக்காது. அந்த 20 லிட்டருன்றது நம்ம கொடுக்குற தீவனம் ப்ளஸ் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, 20 லிட்டர் கறக்கும் போது நல்லா காஸ்ட்லியாக ஃபீட்ஸ் வாங்கி போட்டுட்ருக்கீங்களோ வச்சுக்கோங்க. சப்போஸ் அதோட பாலோட குவான்டிட்டி குறைய குறைய நீங்கள் அதே கஷ்டத்துக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிடும். அந்த நேரத்தில் தீவனத்தையும் குறைக்கக்கூடாது, ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஃபீட்ஸ் ஃபார்மேட்டை வச்சுக்கோங்க, எல்லா மாட்டுக்கும் வச்சுக்கோங்க. என்ன பால் அதிகமாக கறக்குது அது கொஞ்சம் கூடுதலாக போடுங்க, இது கொஞ்சம் குறைச்சி போடுங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஊற வச்சு போடும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஓரளவு ஆவரேஜாக ஃபீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஆவரேஜ் வரும், ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதான் ஓகேங்களா? 20 லிட்டர் மாடு இருக்குது, தலசங்கன்று 3வது ஈத்து, இது 3 ஒரு கான்செப்ட்டு. அதுக்கு மேலே ஃபீட்ஸு ஓன் ப்ரிப்ரேஷன், இப்போ நாமளே அரைச்சி போடுறதுக்கு பெனிஃபிட் நல்லாயிருக்கும். அதிகமாக வெளியிலேருந்து வாங்குறத குறைச்சிக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு ஓவர் காஸ்ட் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கறவை கறக்கக்கூடிய மாடு 20 லிட்டர் கறக்குன்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா, அந்த மாடுக்கு வந்து ப்ராப்பராக 3 மாதத்தில் இன்ஜெக்ஷனை போட்டு கரெக்டாக வருடத்துக்கு ஒரு கன்று ஈன்றா மட்டும்தான், வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த 20 லிட்டருமே கறவையும் நல்லா தாராளமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட்டும் இருக்கும். நீங்கள் சப்போஸ் 20 லிட்டர் கறக்குது அப்படின்றதுக்காக 3 மாதத்துக்கு மேலேயும் சென ஊசி போடாமல் வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த மாடு கம்முனே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே அதோட கறவை வந்து இருக்காது, சடன்லி குறைஞ்சி போயிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு 3 மாதம் ஆகுதா இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுருங்க. பால் குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா கவு ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இதுதான் கரெக்டாக ப்ராப்பராக வருஷத்துக்கு ஒரு கன்று இன்று போட போட தான் அதோட பாலோட குவாலிட்டி அதிகமாக இருக்கும். சப்போஸ் நம்ம அதெல்லாம் கண்டுக்காமல் இல்லை நம்மளுக்கு பால் தான் முக்கியம், சென ஊசியே போட தேவையில்ல அப்படின்னா வந்து லாஸில் விட்டுரும். ஓகேங்களா? ஓகே, இந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, மீதமுள்ள கேள்விகள்லாம் வரக்கூடிய பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகேங்க, அந்த பதிவு இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.